வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Central Bank of India. Subsequent குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய கிராஸ் என்பிஏ எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இவங்களுடைய கிராஸ் என்பிஏ வந்து பார்த்தோம்னா இன்னும் மூணு புள்ளி ஜீரோ ஒன்று இருக்குது. மூணுக்கு கீழே வந்தான்னா இது ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதை நம்ம வந்து கவனிச்சு அடுத்தடுத்த குவார்ட்டரில் கவனமாக பார்த்துக்குவோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ளே போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, mid valuation, sorry affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முப்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஸ்ட்ராங் பை ஜோன் தான் இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. Adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பார்த்தோம்னா பதினொன்று புள்ளி ஒம்பது இருக்குது. ஸோ இப்போ இது ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து அஃபோர்டபிலிட்டியில் தான் இருக்குது. ஸோ இப்போ இங்கே வந்து beta score one year beta score ஒன்று புள்ளி இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்குது. ஹை வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்ப்போம். குவார்டர்லி மிக்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ரீட்டைல் பேங்கிங் வந்து பார்த்தோம். ரீட்டைல் பேங்கிங்கில் வந்து நாற்பத்தி மூணு பர்சன்டேஜாகவும், ட்ரெஷரியிலேருந்து முப்பத்தி அஞ்சு பர்சன்டேஜாகவும், ஹோல்சேல் பேங்கிங்கில் இருபத்தி ஒரு பர்சன்டாகவும் இருக்குது. ஸோ இப்போ அறுபத்தி ஆறு பர்சன்டோட ரெவென்யூ வந்து இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னாக்க இதுலேருந்து கோர் பேங்கிங்லேருந்தே வருது. ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது ரீட்டைல் பேங்கிங் முப்பத்தி நாலு, ட்ரெஷரி இருபத்தி நாலு, ஹோல்சேல் பேங்கிங் பதினாறு பர்சன்ட்டு, ட்ரெஷரி எகைன் திருப்பி இருபத்தி நாலு வருது. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து முப்பத்தி நாலு பதினாறு ஐம்பது பர்சன்டேஜ் கிட்டக்க இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெவென்யூ வந்து கோர் பேங்கிங்லேருந்து வருதுங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ அது இம்ப்ரூவ் ஆகணும். இம்ப்ரூவ் ஆனால் ட்ரெஷரியை நம்பி மாத்திரமே இருக்க முடியாது. கோர் பேங்கிங்கோட ஆப்ரேஷன் தான் இம்ப்ரூவ் ஆகணும். சரி, எனிவே இந்த குவார்டர்லியோட பெர்ஃபார்மன்சஸ் பார்க்குறோம். இயர் ஆன் இயர் கம்பேரிசனுங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது இவனுடைய ரெவென்யூ வந்து நாலு புள்ளி நாலு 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 percent year on year increase ஆயிருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட் பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டு percent year on year increase ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஒரு நூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ கம்மியாயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் கம்மியாயிருக்கு. ஆனால் இபிஎஸோட டிடிஎம் ஒன்று புள்ளி நாலு அப்படின்னு சொல்லிட்டு சேமாக இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் இல்லை. இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாயிண்ட் ஃபோர் இன்க்ரீஸ் ஆகி ஃபைவ் பாயிண்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து கடந்த நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு ஆறு குவார்டரு ஆறு குவார்டரை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஒம்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, அதாவது நாலு புள்ளி நாலு, நாலு புள்ளி ஏழு, அஞ்சு புள்ளி ஒன்றுன்னு சொல்லி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆஸ் லாங் அஸ் இவங்களோட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் மெயின்டைன் ஆகும்போது நமக்கு வந்து அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ஸ்கோப் ஜாஸ்தியாக இருக்குது. அதே சமயத்தில் இவங்களுக்கு வந்து இன்னும் இவங்களோட பெர்ஃபார்மன்சஸ் இன்க்ரீஸ் ஆகணும், கோர் பேங்கிங்கோட ஆக்டிவிட்டிஸ் இன்க்ரீஸ் ஆகணும், அதாவது கான்ட்ரிபியூஷன் இன்க்ரீஸ் ஆகணும். அதே மாதிரி கிராஸ் என்பிஏவோட இது வந்து நமக்கு குறையணும், லெஸ் தென் த்ரீக்கு கீழே குறையணும். கோர் பேங்கிங்கோட ஆக்டிவிட்டிஸ் இன்க்ரீஸ் ஆகணும், இபிஎஸோடைய லெவல் அவங்க வந்து கொஞ்சம் கூட எடுக்கணும். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஒரு கன்ஸ்ட்ரெயின்ஸில் இருக்குது. அதனால தான் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு கிட்ட வரும்போது கூட ஒரு பெரிய லெவலில் ஒரு அப்சைட் மூமெண்ட் நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கிறது, நான் பார்க்கறது, என்னுடைய பார்வையில் நான் அப்படி தான் பார்க்குறேன். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஜீரோ நாலு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் புள்ளி இருபத்தொம்போது பர்சன்ட் குறைச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி ஜீரோ ஒம்பது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முப்பத்தி ஆறு, ஃபேர் ப்ரைஸ் அறுபத்தி நாலு, கரண்ட் ப்ரைஸ் முப்பத்தி ஏழு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி ஐம்பத்தி ஏழுன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில் தான் இருக்குது. ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி நமக்கு அஃபோர்டபிலிட்டியில் தான் இருக்குது. அதே சமயத்தில் இவங்க சென்சிட்டிவ் ஸ்டாக்குங்கிறதுனால பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். பாயிண்ட் ஃபைவை கடந்திருக்கிறோம். ஸோ பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ்ங்கிறது நமக்கு ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வந்ததுன்னா இது நாற்பத்தி எட்டுன்னு வருது. ஸோ பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ்ங்கிறது நாற்பத்தி எட்டு, பாயிண்ட் இது ஒன் அப்படிங்கிறது அறுபத்தி நாலு, ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்ங்கிறது எண்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இது போகுது. ஸோ இப்போ நமக்கு வந்து இதெல்லாம் ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோலேருந்து கிடைக்கக்கூடிய ரேஞ்சு. நெக்ஸ்ட் குவார்ட்டோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசியூம் பண்ணுறோம். அதுக்கு கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் அஞ்சு புள்ளி ஒன்று, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஒன்று புள்ளி இருபத்தி எட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எக்ஸிட் ஆகுறது ஒன்று புள்ளி பத்து, அதை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இவன் கீழேருந்து மேலே ஏறிட்டு இருக்கிறதுனால குமுலேட்டிவ் ஆவரேஜோடைய பெர்ஃபார்மன்சஸும் ஒன்று புள்ளி நாற்பது அப்படின்னு சொல்லி இருக்கு. ஸோ அதுவுமே வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷனை காட்டிலும் கூட இருக்கிறதுனால ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் இவங்க வந்து குமுலேட்டிவ் ஆவரேஜை காட்டிலும் ஆவரேஜ் கம்மி தானே அப்படின்னு சொல்லிட்டு கீழே கொஞ்சம் கரெக்ஷனை கொடுத்துட்டு அங்கேருந்து மேலே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குறானா அப்படிங்கிறது நம்ம வந்து பொறுத்து அந்த டைரக்ஷன்ஸை பொறுத்து இருந்து பார்க்கணும். அதே சமயத்தில் நமக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கோட ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவனுடைய எக்ஸ்போனென்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறது எஸ் டூலேருந்து எஸ் ஒன் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். எஸ் டூ இருபத்தி எட்டுலேருந்து இருபத்தி ஒம்பது, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் நாற்பத்தி நாலு டு நாற்பத்தி அஞ்சு, எஸ் ஒன் அறுபத்தி ஆறு டு அறுபத்தி ஏழு.
இப்போ இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு பார்த்தோம்னா S two and mid point, அதாவது எஸ் டூ எஸ் ஒன் உடைய மிட் பாயிண்ட், இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு மிட் பாயிண்ட் எடுத்து அதுக்குள்ளேயே அந்த ரேஞ்சுக்குள்ளேயே இந்த வருஷம் பூரா ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான், ட்ராவல் ஆகிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இவன் வந்து பெர்ஃபார்மன்சஸ் நல்லா வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த மிட் பாயிண்ட்டை உடைக்கிற பட்சத்தில் இது எஸ் ஒன்னுக்கான வாய்ப்புகள் என்ஹான்ஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பார்ப்போம் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் அடுத்தடுத்த குவார்ட்டரில் எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.